ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் ஆற்றாமாட்டாமை என்ற தலைப்பில் எட்டாவது பாடலில் துப்பார் கனக பொதுவில் நடம் தொழிலால் உலகத்து துயர் ஒழிக்கும் வைப்பாம் இறைவர் சிவகாம வள்ளிக்கு இசைந்த மணவாளா ஒப்பார் உயர்ந்தார் இல்லாத ஒருவா எல்லாம் உடையானே அப்பா அரசே இனி சிறிது மாற்றமாட்டன் கண்டாயே என இப்பாடலை பதிவு செய்கிறார். துப்பார் சிவந்த நிறம், கனகம் பொதுவில் பரமாகாச சொர்பராகிய கடவுள் அனாதி, அவர் பொன்னார் மேனியன், ஆயிரம் கோடி சூரிய பிரகாசமுடையவர். நடம் தொழிலால் சிகரமாகிய அவர் இயக்க வகரமாகிய அனாதியான காற்று இயங்குகிறது. அவன் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே என்பார்கள். உலகமென்றால் உயிர்கள், உயிர்களின் துயரினை போக்கும் என்றும் நிலைத்த இயற்கை உண்மை தனி கடவுளே என போற்றுகிறார். சிவகாம வள்ளிக்கு இசைந்த மணவாளா, இது பரநிலை. சிகரம் பேரொளி, வகரம் பேராற்றல், காமம் விருப்பு, வள்ளி காற்றின் இயக்கமாகிய செயல்பாடு. அவர் இயக்க தனி சக்தியாகிய தடையற்ற இயக்கமாகிய காற்று இயங்குகிறது. தனி சிவம் இல்லையேல் தனி சக்தி இல்லை, தனி சக்தி இல்லையேல் தனி சிவம் இல்லை. தனி காற்றை தனி அறிவு ஆட்கொண்டதால் மணவாளா என போற்றுகின்றார். இகநிலையில் அகரம் ஆன்ம ஒளி, உகரம் மனதின் செயல்பாடு. ஆன்மா இயக்க மனம் இயங்குகிறது.
காமம் என்பது விருப்பு. வள்ளியாகிய மனம் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கி அந்த பரோபகார செயலால் ஆற்றல் கூடி அறிவு ஊக்கமாகிய ஆன்ம அறிவுடன் கூடுவதால் மணவாளா என்கின்றார். ஆன்ம அணு ஒளி, ஒளி இயக்கம், மணவாட்டி செயல்பாடு காற்று இயக்கம். ஒப்பார் உயர்ந்தார் இல்லாத ஒருவார். அருட்பெருஞ்சிதரைவர் ஒருவரே. அவரே இன்மை, அவரே இயற்கை உண்மை கடவுள். அவரை விட உயர்ந்தோர் அல்லது அவருக்கு நிகரானவர் ஒருவரும் கிடையாது. இதனை அட்டகம் முதல் பாடலில் அருட்பெரும் வெளியில் அருட்பெரும் உலகத்து அருட்பெரும் தளத்து மேல்நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரும் வடிவிலே அருட்பெரும் திருவிலே அமர்ந்த பெரும் பதியே என போற்றுவார். மேலும் ஒன்றே சிவம் என தான் அறிந்த அறிவே தகும் அறிவு என்பார் பெருமான். எல்லாம் உடையானே, எல்லாம் உடையவர், எல்லாம் ஆனவர், எல்லாம் வல்லவர் என பதிவிளக்கம் ஐந்தாம் பாடல் உறுதி செய்கிறது. இயற்கை உண்மை தந்தையாக நின்றது நின்று தன் பிள்ளைகளை கடைத்தேற இவ்வுலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்ட எல்லோரும் காலம் உள்ளபோதே அறிந்து அடைய அடையத்தக்க ஆன்ம லாபம் பெற வேண்டும் என கேள்வியும் நானே பதிலும் நானே என ஜிவகாருண்ய ஒழுக்கம் உரைநடை பகுதியாகிய மூன்று பகுதி வழங்கியுள்ளார் அரசர். அதனை நாம் படித்து கேட்டு அறிந்து உணர்ந்து செயல்பட்டே ஆக வேண்டும். செயல்படாமல் இறைவனையோ அல்லது இறைவனின் திருவருளை பெற்று இறைவனாக உள்ள பெருமானையோ குறை கூறி எந்த பயனும் இல்லை. அவரவர் செய்யும் ஜிவகாருண்ய ஒழுக்க ஜீவதேவுக்கு ஏற்ப ஆன்ம லாபம் பெற்று மனக்குறை நீங்கினல் வாழ்வு பெறலாம். ஜிவகாருண்யம் செய்ய செய்ய எங்குரு தீமை நம்மை தொடரா வகை கங்குலும் பகலும் காவல் செய் துணையாக நம் குருநாதர் காப்பார். ராமலிங்காபயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும். திருச்சிற்றம்பலம்.